பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட ஒரு மனமகிழ்ச்சியான சந்தோஷமான சாட்சியை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒவ்வொரு வருடமும் இந்த சாட்சியை சொல்லுவது எனக்கு மிகுந்த சந்தோஷமா இருக்கிறது. ஏனென்று சொன்னா 2018 ஹயேல் என்கிற இந்த ஆண் குழந்தையை குறித்து என் தேவனாகிய கர்த்தர் இவன் பிறப்பதற்கு முன்பதாக இவன் தாயின் கர்ப்பத்தில் இவன் இருக்கும்போது அவருடைய பிள்ளையாகிய எனக்கு வெளிப்படுத்தினார். 9ஆம் தேதி 8ஆம் மாதம் 9ஆம் தேதி 9 நிமிஷத்துல இந்த குழந்தை இந்த பூமிக்கு வருவான், இவன் ஒரு ஆண் குழந்தையை பிறப்பான், இவன் மீது என்னுடைய அபிஷேகம் இருக்கும் என்று சொல்லி ஆவியானவர் இந்த குழந்தை குறித்து வெளிப்படுத்தினார். பிரியமானவர்களே, அப்படி இந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் நான் அதை வெளிப்படுத்தினேன். உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க போகுது, கர்த்தர் தரப்போகிறார். அது ஆண் குழந்தை 9ஆம் தேதி 9 நிமிஷத்துல இந்த பூமிக்கு வரும் என்று சொல்லி ஆவியானவர் சொன்னதை அவர்களிடம் பகிர்ந்து கொண்டேன். அப்படியாக இந்த ஹயேல் இன்றைக்கு 6 வருடத்துக்குள் நுழைகிறான். இவன் பிறந்து என் தேவனாகிய கர்த்தர் அவன் ஆசீர்வதித்து வழிநடத்தி கொண்டு வருகிறார். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த வருகிற ஆண்டிலும் என் தேவனாகிய கர்த்தர் என் அன்பு குழந்தையை பாதுகாத்துக் கொள்ளப் போகிறார். ஸ்தோத்திரம். கர்த்தர் முன்குறித்த குழந்தை இது. கர்த்தர் அபிஷேகம் பண்ணின தாயின் தகப்பனும் குழந்தையும் இது. இவர்களை பெற்ற இந்த தாயை, இந்த குழந்தையை பெற்ற இந்த தாயை இயேசுவின் நாமத்தினால நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹயலுக்கு இயேசுவின் நாமத்தினால என் பிறந்த நாள் வாழ்த்துதல்களை தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் இந்த குழந்தை மூலம் என்னை ஒரு ஊழியக்காரி என்று சொல்லி கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். இந்த குழந்தை பிறந்ததன் மூலம் அநேக இடத்துல ஊழியம் செய்வதற்கு எனக்கு ஊழிய வாசல்கள் திறக்கப்பட்டது, ஊழிய பாதைகள் திறக்கப்பட்டது. இந்த குழந்தையை கர்த்தர் ஆசீர்வதித்த அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட குழந்தைய நீங்க எல்லாரும் வாழ்த்துங்க. டேட்டு டைம் சொல்லி பரலோக திட்டத்தின்படி சித்தத்தின்படி பூமியில் பிறந்த இந்த குழந்தைய கர்த்தருடைய நாமத்தில் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, கையிலக்கா நான் ஜெபிக்கிறேன். இந்த வருஷம் துவக்கத்திலிருந்து முடிவரையும் குழந்தையை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக. உம்முடைய பரிசுத்த ரத்தத்துக்குள்ளாக குழந்தையை ஒப்புக் கொடுக்கிறேன் இயேசப்பா. எரேமியா தீர்க்கதரிசி தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போதே நீர் தெரிந்து கொண்டது போல தாயின் கருவில் இருக்கும்போதே இந்த குழந்தையை நீர் தெரிந்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம். இவனை பேர் சொல்லி நீர் அழைத்திருக்கிறபடியால் நன்றி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த குழந்தையை இயேசுவின் நாமத்துக்குள்ளும் இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள்ளும் பரலோகத்தின் அக்கினிக்குள்ளும் தேவ வல்லமையினாலும் தேவ அபிஷேகத்தினாலும் அப்பா இந்த குழந்தையை வேலி அடைக்கிறேன் இயேசப்பா. பரலோகத்தின் தூதர்கள் இரவும் பகலும் குழந்தையை பாதுகாத்துக் கொள்வாராக. வருகிற ஆண்டு முழுவதும் குழந்தையை தூதர்கள் பாதுகாத்துக் கொள்ளட்டும். கர்த்தர் தாமே குழந்தையை ஆசீர்வதிப்பாராக. God bless you, Hael. Happy birthday.